வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் தாத்தா வீட்டுக்கு தான் வந்திருக்கேன். அது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து ஒரு 60 பேருக்கு நீங்கள் வந்து சாப்பாடு நம்ம கொடுக்க போகிறோம். அது எங்கள் தாத்தாவோட நினைவு நாளே. எங்கள் தாத்தானா எங்கள் அப்பாவோட அம்மாவோட அப்பாவுக்கு நினைவு நாளே, அதுவும் 11வது ஆண்டு நினைவு நாளே. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 60-70 பேருக்கு நீங்கள் வந்து சாப்பாடு கொடுக்க போகிறோம். அது வந்து குஸ்காவும் சிக்கன் கிரேவியும் தான் இன்னைக்கு நம்ம வந்து கொடுக்க போகிறோம். தாத்தா வீட்டுக்கு தான் வந்திருக்கிறேன். வீட்லயே பக்கத்துலேயே தான் நம்ம இன்னைக்கு சமைக்க போகிறோம்.
என்னது? அவ்வளோ ஃபோர்ஸ் தேவையில்ல.
அந்த ஆடு ஒல்லியாக இருக்குது ரொம்ப, இந்த ஆடும் ஒல்லியாக இருக்குது. கொடியாடுன்னு நினைக்கிறேன்.
அந்த
கொடியாடு தானே அது. கிரேவிக்கு பார்த்தீங்கன்னா முந்திரி பருப்பு, கசகசா, தேங்காய்லாம் போட்டு அரைச்சிக்க போகிறோம். அப்போ தான் வந்து கிரேவி நல்லா திக்னஸ் கொடுக்கும் நமக்கு. டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக அருமையாக இருக்கும். அதனால தான் நம்ம சேர்த்து
என்ன
கசகசா சேர்த்துக்கிறேன். போதும் கசகம்.
பூண்டாடா?
ஒரு பூண்டு.
பூண்டு விழுது. சூப்பர் தான்.
எதுக்குடா சுப்பு? சிக்கன் கிரேவிக்கா?
சிக்கன் கிரேவிக்கு,
எதுக்கு பிரியாணிக்கு?
பிரியாணிக்கு இஞ்சி.
ரெண்டுத்துக்குமே போதும் தானே?
அந்த ஃபர்ஸ்ட் நம்ம வந்து சிக்கன் கிரேவி தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால அடுப்பு பற்ற வச்சாச்சு. இப்போ வந்து
ஓடுறான்
பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன்.
டொமேட்டோ.
தக்காளி வத உப்பு லைட்டாக சேர்த்துக்கிறேன், கல் உப்பு. போடு. கிரேவிக்கு இஞ்சி அதிகமாக போட்டால் தான் நல்லா இருக்கும். இப்போ இதில் என்னென்ன மசாலா சேர்க்க போகிறோன்னா குழம்பு தூள், அப்புறம் சீரகத்தூள், சோம்புத்தூள், அப்புறமேட்டு மல்லித்தூள், காரத்தூள், அப்புறமேட்டு கறி மசாலா, அதாவது சிக்கன் மசாலா, இதுதான் சேர்க்க போகிறோம். இப்போ
சிக்கனாடா? எத்தனை கிலோடா இருக்கு?
10 கிலோ.
அவ்வளோதான், இது கரெக்டாக இருக்கும்.
நிறையா இருக்குடா.
கொதிக்கிறப்ப கரெக்டாக இருக்கும்.
சிக்கன் கிரேவி வந்து நல்லா ரெடி பண்ணிட்டா போதும். மூடி கொதிக்க விட்டுறலாம் ஒரு கொதி.
இதே முடிஞ்சிச்சு, வேறு இதை சாப்பிட தான் போகிறோம்.
கொதிச்சா சரியா நல்லா கொதிக்க விடு.
உப்பு இருக்கான்னு பார்க்குறீங்களா? தேங்காய், கசகசா, முந்திரி அரைச்சி வச்சிருக்கோம், அதை அப்படியே சேர்த்துக்கலாம்.
புரியல. இப்போ காரம் இருக்காது. போதுமா?
ம்.
தண்ணியாக இருக்குடா.
சேர்த்து எண்ணெய் ஊற்றிக்கிறோம்.
கொத்தமல்லி.
இது காரத்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள் ரொம்ப பிடிக்கும். தக்காளி,
கிண்டவே முடியலடா. கிண்டா கிண்டா.
மீல் மேக்கர் சேர்த்துக்கிறேன். அப்படியே போட்டுங்க, நான் இதை வச்சு கிண்டி விட்றேன்.
ம், தட்டு, அப்படியே தட்டு. இல்லை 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 இல்லை. ஓகேவாடா?
அதான்டா பிரியாணி, அவ்வளோதான்டா.
அவ்வளோதான், வெந்துடும்.
நண்பர்களே, இப்போ வந்து நம்ம வந்து ரைஸ்லாம் வந்து பார்சல் போட்டு கொடுக்க போகிறோம். ஏன்னா வந்து கொரோனா டைமாக இருக்கனால வந்து எல்லாரும் உட்கார வச்சுலாம் சாப்பாடு நம்ம வந்து தர முடியாது. அதனால வந்து இப்போ வந்து சாப்பாடு எல்லாருக்கும் பார்சல் போட்டு எல்லாருக்கும் அப்படியே ஒன்று ஒன்று கொடுக்க போகிறோம் நம்ம. என்னதான்
ஃபுல்லாக வச்சு மூடிடலாம்.
நான் போட்டுருவேன் சாப்பாடு.
இது இருக்கா?
வாசமே சூப்பரா இருக்கு.
நூல் நிறையா விட்டு எடுத்துட்டு போகிறான்.
நான் பார்த்துக்கிறேன் சார். ராமகிருஷ்ணா.
வேணாம். ஓகேவா? என்ன மச்சான் இருக்க இருக்க ரெண்டு ரெண்டாக கொட்டுவோம்.
பெரியம்மா, பார்சல் கட்டியாச்சாம்மா?
ம், கட்டிகிட்டே இருக்கான்.
கட்டிட்டே இருக்கீங்களா? எல்லாத்துலையும் பீஸை வாரி வாங்குங்க.
போடு ஃபுல்லாக இன்னைக்கு.
ம்,
இந்தாங்க கட்டுங்க. விடுதுங்க பிடிங்க. என்ன எந்த அளவுக்கு வச்சுருக்கீங்க?
இவ்வளோதான்றது ஒரு இதுலையும்.
ம், ஏங்க
ஏன் படுதுன்னு டேரக்டா சொல்றீங்க? வர்ற மாதிரி இருக்கு.
இப்போ அங்கே பின்னாடி
ஒரு மணி ரெண்டு நிமிஷம்
மாஸ்க் போடுங்க மச்சான். என்ன கவர் பண்ண மாட்டான்.
குளிஞ்சிருக்குல.
பச்சடி உள்ளே வச்சுருக்கீங்களா?
ஒரு முடிச்சு போட்டவங்க இருக்குது பச்சடி.
எங்கள் தாத்தாவோட நினைவு நாளுக்கு நீங்கள் வந்து சாப்பாடெல்லாம் கொடுக்க போகிறோம். இவங்க தான் எங்கள் தாத்தா, எங்கள் கொள்ளு தாத்தா. இவங்க எங்கள் கொள்ளு தாத்தா. இவங்களுக்கு தான் இன்னைக்கு 10ஆம் ஆண்டு 11ஆம் ஆண்டு நினைவு நாள். நீங்கள் வந்து சாப்பாடு எல்லாருக்கும் திருப்தியாக கொடுக்க போகிறாங்க.
இந்த உனக்கு அதெல்லாம் போதுமா?
இன்னும் ஒன்று. அது 5. இன்னும் கொஞ்சம் போட்டு போட்டு, இன்னும் ஒன்று 5 போடு.
இன்னும் ஒன்று போடணுமா? சம்பளம் கிடையாது, அப்புறம்
போடல மக்கள் இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடுவாங்க. அதனால டிவி பார்ப்போம், அவ்வளோதான்.
சாப்பிடு சாப்பிடு.
இன்னுமே
நண்பர்களே, இப்போ நம்ம வந்து பார்சல் போட்டாச்சு, எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க எங்க தாத்தா, எங்க ஆத்தாவோட கூட பிறந்தவங்க. இவங்க எங்க ஆத்தா. இப்போ வந்து மக்கள் எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. இப்போ எல்லாரும் கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம பார்சலு. இப்போ வந்தபடியாக ஒரு நல்ல செயலை நீங்கள் செஞ்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இல்லப்பா.
இல்லையே, யார் இது பண்ணது? இப்போ பட்டணத்தில் காணுமே.
இப்போ நம்ம வந்து சிக்கன் கிரேவி செஞ்சாச்சு, பிரியாணியும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சமைச்சாச்சு. எங்கள் தாத்தாவும் பாட்டியும் எடுத்து கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம வந்து வேறு இடத்துக்கு ஒரு இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். இப்போ அவசரமாக கிளம்ப வேண்டியதான்.